கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத்தின் இந்த வருடம் வருடம் கோணியம்மன் கோயில் இந்த திருவிழாவுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நம்ம தண்ணீர் வழங்கும் விழா வந்து 25 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் நிர்வாகம் சார்பாக வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறோம். இனிய மக்களுக்காக இதை செஞ்சு கொண்டிருக்கிறோம். வாழ்த்து.
நம்முடைய கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத் சார்பாக நடைபெறக்கூடிய கோணியம்மன் திருவிழாவை முன்னிட்டு பக்த கோடிகளுக்கு குடி தண்ணீர் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வானது கடந்த 20 ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கும் மத வேற்றுமையை கலந்து சகோதரத்துவம் பழகுவதற்கும் இந்த ஒரு அரிய வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த நாளை மனிதநேய நாளாக கொண்டாடி வருகிறோம்.